ரூபாய் 2000 கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிறையில் உள்ள ஜாஃபர் சாதிக்கின் 52 கோடி சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நட்சத்திர ஹோட்டல், ஆடம்பர பங்களா மற்றும் ஜாகுவார் போன்ற 7 உயர் ரக கார்கள் உட்பட ஜாஃபர் சாதிக்கின் 55 கோடி சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை செய்திக்குறிப்பில் முன்னாள் திமுக செயற்பாட்டாளரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவருமான ஜாஃபர் சாதிக் அப்துல் ரஹ்மானிடம் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இடியின் விசாரணை, NCB மற்றும் சுங்க விசாரணைகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் 15 இடங்களில் சோதனை நடந்தது. விசாரணையில் ஜாஃபர் சாதிக் தனது சகோதரர் முகமது சலீம் மற்றும் பிறருடன் கூட்டு சேர்ந்து போதைப் பொருள் கடத்தியது தெரிய வந்தது. இந்நிலையில் 26/6/2024 அன்று ஜாஃபர் சாதிக்கை 12/8/2024 அன்று முகமது சலீமையும் பண மோசடி குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார்கள். ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகள் ரியல் எஸ்டேட், திரைப்பட தயாரிப்பு, விருந்தோம்பல் மற்றும் தளவாடங்கள் உள்ளிட்ட பல்வேறு முறையான முயற்சிகளில் முதலீடு செய்து அவர்களின் போதைப்பொருள் நடவடிக்கைகளில் செய்ததாக தெரிய வந்தது. சாதிக் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களால் கட்டுப்படுத்தப்படும் வங்கி கணக்குகளின் நெட்வொர்க் மூலம் இந்த முதலீடுகளுக்கு அனுப்பப்பட்டு சட்டவிரோத பணம் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்நிலையில் சாதிக், அவரது மனைவி ஆகியோரின் பெயரில் அசையா மற்றும் அசையும் சொத்துக்களை வாங்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீ முகமது முஸ்தபா மற்றும் ஸ்ரீ ஜமால் முகமது போன்ற பினாமிகள் உட்பட அமீனா பானு, மைதீன் கனி மற்றும் பலரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே அதிமுக நிர்வாகி நிர்மல்குமார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் திமுக முன்னாள் அயலக அணி முக்கிய நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சொந்தமான நட்சத்திர ஹோட்டல் மற்றும் 55 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. இதில் இந்த நட்சத்திர ஹோட்டலை திறந்து வைத்தது அமைச்சர் சேகர் பாபு. எத்தனை கும்பாபிஷேகம் நடத்தினாலும் பிரயோஜனம் இல்லை என்று விமர்சனம் செய்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.